Hello friends, welcome to super kitchen. இந்த வீடியோவில் திருவாதிரை ஸ்பெஷல் களி, நடராஜருக்கு உகந்த பிரசாதமாக படைக்கக்கூடிய திருவாதிரை களியை ரொம்ப ஈஸியாக பச்சரிசியை வச்சு குக்கரில் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். இது நார்மலாக நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பச்சரிசி தான். இந்த அரிசியை ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு நல்லா க்ளீனாக தொடச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் பச்சரிசிக்கு கால் கப் அளவு சிறுபருப்பு, பைத்தம்பருப்பு இதோட ரேஷியோ. இப்போ இது ரெண்டுத்தையுமே நம்ம வறுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் பச்சரிசி எடுத்துக்கலாம். பச்சரிசியை சேர்த்துட்டு கேஸை வந்து லோ ஃப்ளேமாகவும் இல்லாத ஹை ஃப்ளேமாகவும் இல்லாத மீடியமாக வச்சுட்டு இந்த அரிசியை நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். அரிசியை வந்து ரொம்ப வறுக்கிறேன்னு சொல்லிட்டு தீச்சிடாதீங்க. லைட்டாக அந்த அரிசி வந்து நல்லா பொரிஞ்சு இந்த மாதிரி பொரிய அரிசி மாதிரி வரணும். இந்த மாதிரி அரிசி பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இதை அப்படியே ஒரு தட்டுக்கு மாற்றிருங்க. இப்போ இதே கடாயில் பைத்தம்பருப்பு அளந்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, கால் கப் அளவு, அதை இதோட சேர்த்துட்டு நம்ம எப்படி அரிசியை வறுத்தோமோ அதே மாதிரி இந்த பைத்தம்பருப்பையும் நல்லா சிறுவான நல்லை வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு பைத்தம்பருப்பு வறுபட்டா போதுங்க. ரொம்பவுமே வறுக்கிறேன்னு சொல்லிட்டு இதையுமே தீச்சிடக்கூடாது. கரெக்டாக இந்த ஸ்டேஜு பருப்பு நல்லா சிவந்து வந்ததுக்கு அப்புறமா இதையும் ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ இந்த அரிசி பருப்பு ரெண்டுத்தையுமே ஒரு தட்டில் போட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இது நல்ல ஜில்லுன்னு ஆறட்டுங்க. இந்த ஸ்டேஜில் அரிசியும் பருப்புமே ரொம்ப சூடாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா என்னால் கையை வச்சு தொட முடியல, அந்த அளவுக்கு நல்லா சூடாக இருக்குது. இப்போது இதை வந்து எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் பண்ணாதீங்க. ஒரு இருபது நிமிஷத்தில் நல்லா சில்லுன்னு ஆறிடும். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ இந்த அரிசியும் பருப்பையும் நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் இதை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ வந்து இதை நம்ம நல்ல ஒரு கோஸாக உடச்சி எடுக்க போகிறோம். அது கூட இந்த ஏலக்காவையும் சேர்த்து உடச்சி எடுக்க போகிறோம். இங்கே கோஸாக உடைக்கும் போது ரொம்பவும் பெருசு பெருசாக உடச்சிடக்கூடாது, அதே சமயம் ரொம்ப பொடியாகவும் உடச்சிடக்கூடாது. நம்ம ரவை பதம் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ரவை பதத்துக்கு கரெக்டாக உடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் களி நல்ல ருசியாக இருக்கும். இப்போ அடுத்ததாக ஒரு சாஸ் பேனில் ரெண்டு கப் அளவு பொடிச்ச வெல்லத்தை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப் பச்சரிசிக்கு ரெண்டு கப் அளவு வெல்லம் சரியானதாக இருக்கும். இப்போ இது கூட ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வெல்லத்தை வந்து நம்ம பாகு காய்ச்சணுன்ற அவசியம்லாம் இல்லைங்க. ஜஸ்ட் இந்த வெல்லம் வந்து இந்த தண்ணியில் நல்லா மிக்ஸ் ஆகி கரைஞ்சி வந்தால் போதும். பாருங்க, வெல்லம் நல்லா கரைஞ்சி ஒரு கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கேஸை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம எந்த குக்கரில் களியை செய்ய போகிறோமோ அந்த குக்கரை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நம்ம கரைச்ச இந்த வெல்லத்தை ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு எந்த விதமான தூசி மண் இல்லாத நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி தூசியெல்லாம் இருக்கும் அப்படின்றதுனால தான் இந்த வெல்லத்தை முதல்ல நம்ம கரைச்சிட்டு இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கிறோம். பாருங்கள், இந்த தூசி எல்லாமே இந்த ஸ்ட்ரெயினர்லேயே நின்றுடும். இப்போ இந்த குக்கரை எடுத்து நம்ம கேஸ் ஸ்டவ்வில் வச்சிடலாம். இந்த குக்கரில் தான் நம்ம இன்னைக்கு களி செய்ய போகிறோம். இப்போ வந்து நம்ம ஒரு கப் பச்சரிசிக்கு நாலு கப் அளவு தண்ணி தாங்க இதோட அளவு. நம்ம ஆல்ரெடி ஒரு கப் தண்ணியை சேர்த்து காய்ச்சிருக்கோம் வெல்லத்தோட. பாக்கி மூணு கப் தண்ணியை இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டோம். இப்போ மொத்தத்துக்கு நாலு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சமாக சால்ட் உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கால் கப் அளவு துருவிய தேங்காய், இதெல்லாத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த தண்ணி நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம பொடிச்சு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா அந்த அரிசி மாவு, அதை வந்து இப்போ கேஸை வந்து நல்லா சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கட்டிகள் விழும் தான் கண்டிப்பாக அந்த மாதிரி கட்டி முட்டிகள்லாம் வரும் தான். கட்டி முட்டியெல்லாம் இந்த கரண்டியாலேயே நல்லா இந்த மாதிரி உடச்சி உடச்சி விட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே வாங்க. இந்த அரிசி மாவு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இந்த தண்ணி எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணி டக்குன்னு ஒரு கட்டிப்பட்டு இந்த மாதிரி ஒரு தன்மைக்கு வந்துட ஆரம்பிச்சிரும். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும். இப்போ தண்ணி எல்லாத்தையுமே இழுத்துட்டு இந்த அரிசி மாவு நல்ல ஒரு டைட்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போவுமே இந்த சொச்சம் இருக்கிற கட்டிகள் எல்லாத்தையுமே இந்த கரண்டியால் கலரி கலரி விட்டு சுத்தமாக உடச்சி விட்டுருங்க. பாருங்க, இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம குக்கரோட லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு குக்கரில் வெயிட்டையும் போட்டுடணும். போட்டுட்டு கேஸோட ஃப்ளேமை நல்ல சிம்மர்லேயே வச்சுட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து கேஸை ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்குள்ளே நம்ம முந்திரி பருப்பு தாளிச்சுக்கலாம். ஒரு தட்கா பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு முந்திரி, உங்களுக்கு விருப்பப்பட்ட திராட்சையை சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு முந்திரி மட்டும் தான் சேர்த்துருக்கேன். ஸோ இந்த முந்திரி நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா இதை எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கலாம். இப்போ பதினஞ்சு நிமிஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த ப்ரெஷர் எல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்க, களி வந்து நல்லா மலர்ந்து வெந்து சூப்பரான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சுங்க. பாருங்க, இன்னைக்கு ஈஸியாக நம்ம இந்த திருவாதிரை களியை குக்கர்லேயே செய்து முடிச்சிட்டோம். இப்போ நம்ம தாளிச்சு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா அந்த முந்திரி பருப்பு, அதை இந்த ஸ்டேஜில் இந்த களியில் சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் தேவைப்படுற அளவு நெய்யை உங்கள் விருப்பப்படி ரெண்டு டேபிள் ஸ்பூனோ மூணு டேபிள் ஸ்பூனோ இதில் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு டேபிள் ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம ஈவனாக இந்த மாதிரி கலரி கொடுத்துடலாம். பாருங்கள், எந்த விதமான கஷ்டமும் இல்லாத திருவாதிரை களியை இன்னைக்கு குக்கரில் ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிட்டோம். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், அப்படியே எடுத்து கரண்டியில் தட்டி போடவும் கரண்டியில் கூட கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் கரெக்டாக அந்த டெக்ஸ்சருக்கு வந்துருங்க. ஓகே, இன்னைக்கு இந்த ஆருத்ரா ஸ்பெஷல் திருவாதிரைக்களி, அதுவும் நடராஜருக்கு உகந்த இந்த திருவாதிரைக்களியை ரொம்ப ஈஸியாக குக்கர்லேயே செய்து காட்டிட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம Super Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காத லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.